அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பர்கத்து. வணக்கம் நண்பர்களே எல்லாருக்குமே. இப்போது என் வீடியோ லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க. எதனா தவறாக பேசியிருந்தாலும் மன்னித்து கொள்ளுங்கள் எல்லாமே, புரியுதுங்களா? ஏன்னா இப்போது சம்பவத்தில் ஒன்று சொல்கிறேங்க. இது நான் இருக்கிறது ஏர்போர்ட் ரோடுல லாஸ்ட் ஏரியாவில் இருக்கிறேன். இந்த அப்படியே இந்த ரோடு ஃபுல்லாக போகிற வண்டிங்கெலாம் வந்து நேராக டிராகன் சிட்டி, அது லாஸ்ட்டு ஊர். அங்கே சைனா மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க, அது பேரனில் இருக்குது. அது பஸ்ஸு பிடிச்சி போனால் பன்னெண்டாம் நம்பர் மாத்திரம், வேறு ஒன்றும் இல்லை, போகிறதுக்கு வேறு வழி இல்லை. பாருங்கள் குதிரை எப்படி வருது பாருங்க. குதிரை சவாரி எல்லாமே குதிரையில் போகிறாங்க. ஏன்னா இப்போது இங்கேருந்து தணுப்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இதெல்லாமே வந்து பிலிப்பைன்ஸு, இது வாடகை தான், புரியுதா? வாடகைக்கு தான் ஓட்டுறாங்க. ஆமாம், அந்த மாதிரி இருக்கக்குள்ள வாகனம் கூட கொஞ்சம் கம்மியாக மெதுவாக தான் போகும். ஏன்னா ரூட்டு மாறுற வரைக்கும் வாகனம் கம்மியாக தான் மெதுவாக தான் போவாங்க. என்ன விஷயம்னாக்கா ப பயந்துருன்னு சொல்லி. நண்பர்களே, இந்த ஒரு விஷயம் சொல்லிட்டேன். என்னோட வீடியோ வந்து ரொம்ப குறைவாக ஓடுதுங்க, என்னன்னு தெரியல. இல்லை நான் எதனா பேசுறது எதனா தவறாக பேசி போடுறேன்னா, காற்று ஏகப்பட்டது அடிக்குது, சில்லுன்னு காற்று, புரியுதா? இல்லை நான் எதனா வீடியோ போடுறது எதனா தவறா, எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. நல்லா போய்கிட்டு இருந்த வீடியோ திடீர்னு டவுன் ஆச்சு. அதுக்கு ரீசன்ட் என்னன்னு எனக்கு தெரியல. நீங்களாம் பார்த்து ஹெல்ப் பண்ணாதான் நான் அது கொஞ்சம் மேலே வர்றதுக்கு. ஏன்னா இப்போ பாருங்க, ஸ்ரீலங்கா தமிழ்நாடு ம மக்கள் வந்து நிறைய பார்க்குறாங்க இன்ட்ரெஸ்டோட. ஆனால் தொடர்ந்து நான் மூணு வருஷமாக இது இது மூணாவது வருஷம் எனக்கு தொடங்கி இது வீடியோ, இது யூடியூப் சேனலு. அவன் வந்து யூடியூப் சேனல் தயார் பண்ணி இப்போ போடுற வீடியோலாம் நல்லா ஓடி மானிட்டேஷன் ஆகி யூடியூப்காரனுக்கு என்ன போல ஆயிடுறாங்க. நம்மளுக்கு இந்த ஒரு மூணு வருஷமா இந்த கஷ்டப்படுறேன். இது மாதிரி எனக்குன்றதுல எல்லா யூடியூப் சேனலுக்காரனும் தான் சொல்கிறேன். ஏன்னா நான் இப்போது காமிக்கிறதெல்லாம் வந்து என்ன தெரியுமா, பஹ்ரைனோட லொக்கேஷன் தான் எல்லாமே. இதெல்லாம் இதெல்லாம் நீங்களாம் பார்க்க வேண்டிய இதுங்க யூடியூப் சேனலில். இது பார்க்க மாட்டேன்றீங்க, பரவாயில்ல. உலகத்தில் இன்னைக்கு காலத்தில் டான்ஸு காமெடி பேசி போடுறவன் அவங்களுக்கெல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, பிரச்சனை இல்லை. எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்றீங்க, சொல்ல வர்றது முழுசாக கேட்க மாட்டேன்றீங்களே, அதான் இருக்கிறது மைண்ட் ரீசன்ட். வந்து என்ன சொல்ல வரான்னு ரீசன்ட் கேட்க மாட்டேன்றீங்க. நான் இந்த வீடியோலாம் பிடிச்சி போடுறது ரோட்டில் என்ன இருக்குது அதுதான் என்னோட வீடியோவோ இருக்கும் பேரனில், புரியுதா? அதுதான் இருக்கும், அதுதான் நடக்கும். ஃப்ளைட்டு கிளம்புற சவுண்டு வந்துருச்சு, ஆனால் எங்கேருந்து கிளம்புதுன்னு தெரில. மேலே வந்தால் வீடியோ எடுப்பேங்க. ஆ ரன்வேலேருந்து ஏறுது, பிஎஸ்என்எல் ஃப்ளைட்டுன்னு நினைக்கிறேன். மேலே வந்தால் தான், இல்லை இறங்கினான்னு தெரில, அதுவும் தெரில எனக்கு. ஆ ஏறிடுச்சு, சரிதா? பாருங்க, ஃப்ளைட்டு ஏறிச்சு. இதுக்கு மேலே கேமராவில் ஜூம் பண்ண முடியல எனக்கு. எனக்கு ரொம்ப நாளாக ஆசை இந்த மாதிரி வீடியோ ஒன்று பிடிச்சி போடலான்னு, ஃப்ளைட்டு ஏறுறது ஒன்று போடலான்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்றேன். இன்னைக்கு அந்த நெ- ஆசைக்கு நிறைவேற்றிட்டான் அல்லா தாலா எனக்கு. அதாவது ரெண்டாவது இன்னொரு ரீசன்ட் என்னன்னா, பாருங்க இங்கே வாகனம் இல்லை, அதிகமான வாகனம் இல்லை. பாருங்க வண்டி ஸ்டாப் ஆகிடும், வாகனம் இல்லை. இப்போ இதே நம்ம ஊரில் கொஞ்சம் தவறு செய்கிறவங்க இருக்கிறாங்க டிரைவர் மாருங்க. பாருங்க கொஞ்சம் ரீசெண்ட் பாருங்க. இதோ இந்த வண்டி கிளம்பிச்சா ஸ்டாப் ஆகிடும், அப்படியே ஸ்டாப் ஆகும். மூமெண்ட் இல்லை, போக மாட்டாங்க. இப்போ பாரு அங்கே வண்டியெல்லாம் போச்சா, முடிஞ்சிச்சா, எதுவும் இல்லை, ரோடு எம்டியாக இருக்குது. போகிறவன் நம்ம ஊரில் சல்லுன்னு அடிச்சுன்னு போயிடுவான். ஆனால் அந்த ஊரில் அது ஒரு ரீசன்ட் இல்லைங்க. சிக்னல் ஓப்பன் ஆனால் தான் வண்டி கிளம்புங்கந்து. நம்ம பாருங்க, இதுதாங்க பக்கா ரீசெண்டான ரூல்ஸு இதுதான். இன்னொரு ஃப்ளைட்டும் கிளம்ப போகுதுங்க.
இன்னொரு ஃப்ளைட்டும் கிளம்பும்போது சவுண்டு ரெடி ஆகிட்டு இருக்குது. வண்டியில் ரன்வேல இருக்குது ஏறுறதுக்கோசரம். எவ்வளோ சிக்னலுக்கு மதிக்கிறாங்க பார்த்தீங்களா? புரியுதா? ம். எவ்வளோ ஒரு மதிப்பு கொடுக்குறாங்க பார்த்தியா? ஒரு சிக்னலுக்கு இந்த ஊரில் எவ்வளோ மதிப்பு இருக்குன்னு பாருங்க. சிக்னல் பாக்ஸ் இது. நம்ம ஊரில் நின்று போலீஸ்காரங்க மாற்றுவாங்க, இது ஆட்டோமேட்டிக்காக ரன்னிங் ஆகும். புரியுதா? ஆட்டோமேட்டிக்காக ரன்னிங். ஏன்னா இந்த இடத்துலலாம் வீடியோ பிடிக்கக்கூடாதுங்க, சட்டப்படி தவறு. ஏன்னா இது ஏர்போர்ட்டு, அதனால் போலீஸ்காரன் பார்த்தா கூட தடை செய்வான் எனக்கு. ஆமாம், அங்கே காம் வீடியோவில் சைடில் பார்த்துக்குங்க, ஏர்போர்ட்டு ஃப்ளைட்லாம் நிற்கிறது. ஆனால் அந்த பக்கம் கேமரா காமிச்சு பிடிக்கக்கூடாது, அதனால தான். புரியுதா? கேமரா காமிச்சு வீடியோ அந்த பக்கம் ரெக்கார்டு பண்ணக்கூடாது. ஃப்ளைட்லாம் உள்ளே நிற்குது, புரியுதா? இப்போ ஏன் நடந்து போகிறேன்னாக்கா டைம் இருக்குது, முன்னாடி ரெண்டு ஊர் இருக்குது, அந்த ரெண்டுத்தையும் பார்த்துட்டு ரிட்டர்ன் கிளம்பிடுவேன், அவ்வளோதான். வேறு எங்கேயும் நீங்கள் சுற்றுற மாதிரி ஐடியாலாம் இல்லை. அந்த மாதிரி இருக்கக்குள்ள இப்போ என்ன பண்ணுறது, நடந்தே போயிடலாமே. போகிற வழியில் ரெண்டு மூணு கடை இருக்குது, அதை பார்த்துட்டு அப்படியே உள்ளே ஒரு ரவுண்டு போட்டு வேலை செய்கிற இடம்லாம் வந்து எவ்வளோ பந்தோபஸ்து பண்ணி செய்கிறாங்க பாருங்கள். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வேலை செய்கிறாங்க ரோடு வேலை செய்யக்குள்ள. நம்ம ஊரில் அப்படி இருக்கா? கிடையாது. நாய் குப்பை மாதிரி தான் இருக்கும் எல்லா இடத்துலையும் வேலை செய்யுது. இப்போது போ வா இது கொஞ்சம் தூரம் போனால் பஸ் ஸ்டாப் ஒன்று இருக்குது. அந்த பஸ் ஸ்டாப் விட்டா அங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது. அது வரைக்கும் இந்த வீடியோ ரன்னிங் ஆகும். அந்த ஹோட்டல் போகிற வரைக்கும் அந்த ஹோட்டலில் போய் கேட்டுட்டு வேலை செஞ்சுட்டு கிளம்புவேன். புரியுதா?
இது நாளைக்கோசரம் வீடியோ அப்லோடு பண்ணுவேன். நாளைக்கு தான் இதெல்லாம் அப்லோட் ஆகும். அதாவது தேதி ஏழாம் தேதி. ஆமாம், இன்னைக்கு தேதி ஆறாச்சு. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலிங்க. எதனா தவறு பேசியிருந்தா மன்னிச்சுக்குங்க, எல்லாமே மன்னிச்சுக்குங்க. நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களோ நான் அவ்வளோ தூரத்துக்கு கொஞ்சம் மேலே வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது எனக்கு. நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணலைனாக்கா இன்னொரு வருஷம் இல்லை, ரெண்டாயிரத்தி ஏழு வந்தால் கூட என் யூடியூப் சேனல் மானிட்டேஷன் ஆகாது. எனக்கு இப்போ ஒரு நம்பிக்கை இருக்குது, இன்ஷால்லா. நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு யூடியூப் சேனல் பார்க்குறீங்களோ அவ்வளோ வேகத்துக்கு இது நடந்துடும். பார்க்க மாட்டேன்றீங்க, அதுதான் இருக்கிறது மைண்ட் ரீசன்ட்டே அதுதான். என் தொழிலை வந்து நடந்து போய் சுற்றி ஒரு இதை பாருங்க, இப்போ இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டேன். இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்துட்டு தான் நான் வேலை செஞ்சு பணம் சம்பாரிச்சு வீட்டுக்கு அனுப்புகிறேன். எனக்கு என்னவோ உட்கார வச்சு எனக்கு யாரும் சம்பளம் கொடுக்குறது இல்லைங்க. அன்னாட கொ- அன்னாட தொழில், அன்னாடத்துக்கு போய் நான் கஷ்டப்பட்டால் தான் நான் பணம் சம்பாதிக்கிற மாதிரி. ஏன்னா இப்போது பொலிட்டிஷியன் வந்துச்சுங்க, சாரிங்க, இதுக்கு மேலே நான் வீடியோ எடுத்தால் பிரச்சனை ஆகிடும். ஆமாம், ஏன்னா பார்த்தாக்கா பிரச்சனை ஆகிடுங்க, வேற ஒன்றும் இல்லை, மொபைலை பிடிங்கிடுவாங்க. ஆமாம், இதுக்கு மேலே வீடியோ எடுக்கிறது தவறு, சாரிங்க. எது இருந்தாலும் என் யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எதனா இருந்தால் கமெண்டில் எனக்கு சொல்லி அனுப்புங்க, புரியுதா? பார்க்கலாம் பிரச்சனை இல்லை, பார்த்தா வந்து பிரச்சனை ஆகிடும். அதனால தான் இதோ சிவப்பு கலர் போர்டு தெரியுதா, அந்த கடையில் போயிட்டு நான் இப்போ வேலை கேட்டுட்டு செஞ்சுட்டு வெளியேற போகிறேன். அதுக்கப்புறம் நடந்து போயிட்டு இருக்கிற ரெண்டு ஊர் தான் இருக்குது. பிளேட்டு ஒன்றுக்கா ரிட்டர்ன் எங்கே போகுது, ஆனால் தெரிய மாட்டேங்குதுங்க. சரிங்க, நன்றி, வணக்கம்.